السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முழுகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்க அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு சூரத்துல் ஹூதில இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறார். வயூத்தி குல்லதி ஃபதலின் ஃபதலா. நாளை மறுமையில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சிறப்புடையவர்களுக்கு சிறப்பு செய்வான் அப்படின்னு சொல்றான். அவங்கவுங்க அந்தஸ்தை பொறுத்து, அவரவர்கள் அமல்களை பொறுத்து அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நல்லோர்களுக்கு நல்ல உயர்ந்த இடத்தை வழங்குகிறான் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். இப்போ இந்த உலகத்தில் நம்ம செஞ்ச அமலுக்கு பகரமாக அந்த அமல் ஒவ்வொருவரை பொறுத்தும் எவ்வளவு செய்தார்களோ அந்த அமல்களை பொறுத்து அவர்களுக்கு நாளை சுவனத்தில் அந்தஸ்துகள் உயர்த்தி கொடுக்கப்படும் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலும் குர்ஆன்ல சொல்றான். இப்போ நாளைக்கு மறுமையில் அல்லாஹு ஜல்ல ஜலாலு சிறப்புடையவர்களுக்கு சிறப்பு செய்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழ்கிற நேரத்தில் நாமும் சிறப்புடையவர்களை அறிந்து சிறப்பு செய்ய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். உண்மையில் அப்படித்தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். பெருமானார் சபைக்கு வந்துவிட்டால் சஹாபாக்கள் போட்டி போட்டு வருவார்கள். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு நாள் சபையில் அமர்ந்திருக்கிற பொழுது சஹாபாக்கள் போட்டி போட்டு வந்து பெருமானாரை சூழ்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். எப்பொழுதும் சீக்கிரமாக வரக்கூடிய சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொஞ்சம் தாமதமாக வந்தது மட்டுமல்ல, வெளியே இருந்து நபிக்கு சலாமும் சொல்லுகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சலாமும் சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு பார்க்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா ஒரு சிறப்பு கூடியவர்கள் ஏன்னு சொன்னால் ரசூலுல்லாஹால் பாராட்டப்பட்டவர்கள். ஆனால் மதீனத்துல் இல்ம் வ அலியின் பாபுஹா, நான் கல்வியின் பட்டணம் என்று சொன்னால் அதன் வாசல் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அலியை சிலாகித்து சொல்லியிருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு வந்துட்டாங்க, உட்கார்றதுக்கு இடம் இல்லை. அலி ரலியல்லாஹு சலாமும் சொல்லிட்டாங்க, ரசூலுல்லாஹ் பதிலும் சொல்லிட்டாங்க. யாரும் கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்கிற மாதிரி இல்லை. இதை ஸல்லல்லாஹு அப்படியே பார்க்கிறாங்க சபையை. ரசூலுல்லாஹ் பார்ப்பதை அபூபக்கர் நாயகம் ரசூலுல்லாவின் கண்ணை பார்க்கிறார்கள். யாராவது இடம் விட்டு தரமாட்டார்களா என்கிற அந்த வேட்கை பெருமானாருடைய கண்களில் பார்த்தவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹுடைய மேனியோடு மேனி சேர்ந்தவர்களாக அமர்ந்திருக்கிறார்கள். பெருமானார் பார்வையின் இந்த அர்த்தத்தை புரிந்து கொண்ட அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு மேனியோடு ஒட்டியிருந்த தன் மேனியை கொஞ்சம் விலகி கொடுத்து, கொஞ்சம் இடம் கொடுத்து, அலியே இங்கே வாருங்கள் என்று சொல்லி தனக்கும் நபிக்கும் நடுவில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அமர வைத்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யஅரிஃபுல் ஃபதுல உலுல் ஃபதுல், சிறப்புடையவர் சிறப்பை அறிந்து கொண்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு பாராட்டினாங்க. அப்போ நமக்கு மேன்மையானவர்கள் ஒருவர் இருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்மை விட ஒரு நல்ல மனிதர் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களை பாராட்டுவதும் அவர்களை சிறப்பு செய்வதும் இது அல்லாஹ்வுடைய வேலை, ரசூலின் வேலை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னொரு கட்டத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் உமர் நாயகத்துக்கும் சின்ன பேச்சுவார்த்தையில கருத்து முரண்பாடு வந்துடும். இப்போ அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கொஞ்சம் கடுகடு நடந்துக்குவாங்க, கொஞ்சம் வேகமாக பேசிடுவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சங்கடமாக போயிடும். என்ன செய்வாங்க அப்படின்னா வீட்டுக்கு கோவிச்சுட்டு போயிடுவாங்க. அபூபக்கர் நாயகம் மனசு கொஞ்சம் வருந்தி என்ன செய்வாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் உமர்ட்ட இப்படி பேசியிருக்க கூடாத, சரி வீட்டுக்கு போவோன்னு சொல்லி வீட்டுக்கு போய் கதவை தட்டுவாங்க. உமர் ரலியல்லாஹு நினைச்சாங்க, யாரோ வந்திருக்காங்க நினைச்சு கதவை திறந்து பார்த்தா அபூபக்கர் நாயகம் வந்திருக்கிறாங்க. சற்று நேரத்தில் தான் கொஞ்சம் வேகமாக பேசி மனசை காயப்படுத்திட்டாங்க. வீட்டில் போய் கதவை தட்டினோடனே உமர் நாயகம் கதவை திறந்து பார்க்குறாங்க, வெளியே வந்திருக்கிறது நம்மை காயப்படுத்தி அபூபக்கர் வந்திருக்காரு விளங்கிக்கிட்டு அந்த கதவை சட்டுன்னு மூடிட்டாங்க. மூணு என்ன ஆகும், வந்தவங்களுக்கு நோஸ் கட் ஆகுமா இல்லையா? அபூபக்கர் நாயகத்துக்கு வேதனை தாங்க முடியல, நம்ம ரசூல்லாட்ட போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட போய் நடந்து சொல்றாங்க, இப்படி இப்படி நடந்துச்சு, நான் வருத்தப்பட்டு வருத்தம் தெரிவிக்கலாம்னு சொல்லி உமர் நாயக் வீட்டுக்கு போனேன். உமர் நாயக் கதவை திறந்தாங்க. திறந்த உமர் நாயக் என்னை பார்த்துட்டு கதவை சட்டுன்னு மூடிட்டாங்க, ரொம்ப கஷ்டமா போச்சு அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு கதவை போட்டவங்களுக்கு மனசுக்குள்ள வருத்தம் என்ன அப்படின்னா, என்னதான் நமக்கு மூத்த சஹாபியாச்சே, முதல் முதல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்களாச்சே, நபிக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாச்சே, நபியுடைய மகளை கட்டவங்களாச்சே, நம்ம கதவை மூடி இருக்க கூடாது, சரி நம்ம போய் அபூபக்கர் நாய் வீட்டுக்கு போய் வருத்தத்தை தெரிவிக்கலாம்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு அபூபக்கர் நாய் வீட்டுக்கு வர்றாங்க. பார்த்தா அபூபக்கர் நாய் இல்லை. அபூபக்கர் நாய் இல்லை அப்படின்னா எங்க போயிருப்பாங்க? ரசூலாட்ட தான் போயிருப்பாங்க. வாங்க போன்னு போறாங்க. அப்போ உமர் நாய் வந்துட்டு இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேட்டுட்டு ரொம்ப வேகப்படுறாங்க. உமர் ரலியல்லாஹு உள்ள வந்த உடனே சொன்ன வார்த்தை, உமரே, நீங்கெல்லாம் என்னை பொய்ப்படுத்திய பொழுது அபூபக்கர் தான் முதல் முதலாக நான் நபி என்று உண்மைப்படுத்தினார், அவர்கிட்டயே போய் வேகமா பேசுனீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் கடிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டுமோ, எந்தெந்த இடத்தில் கொடுக்க வேண்டுமோ அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலேயே அவர்கள் அந்தஸ்தை உயர்த்தி பேசினார் என்பது வரலாறு நெருங்க நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது நமக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், டவுன் காசி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், சலாஹுத்தீன் அய்யூபி அப்படின்னு. கிட்டத்தட்ட 700 வருடங்களுக்கு முன்னால் அரபு தேசத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் வந்து அவங்க குடும்பங்களில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆலிம்கள் நிறைந்திருந்தார்கள். முஃப்திகளாக இருந்ததன் காரணமாக இந்த தமிழ்நாடு பெரும்பான்மையாக ஆற்காடு நவாபுகள் தான் ஆட்சி செய்திருந்தார்கள். அப்படி ஆட்சி செய்கிற காலத்தில் நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர்கள் யாருன்னு சொன்னா, இந்த 700 வருஷத்துக்கு முன்னால வந்த அரபு நாடுகள் வந்த இந்த சலாஹுதீன் அய்யூபுடைய பரம்பரையில் இருந்தவங்களை தான் இந்த நவாப் ஆற்காடு நவாப் என்ன செய்றார் அப்படின்னா ஆங்காங்கே நீதிபதியாக நியமிக்கிறார். நியமிப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு எந்த அளவுக்கு அந்தஸ்து அப்படின்னா ஒரு கலெக்டருடைய அந்தஸ்து. கலெக்டருடைய அந்தஸ்துனா அவங்களுக்கு வந்து ரெட் லைட் வச்ச ஒரு கார் கொடுத்துருப்பாங்க, அரசாங்கத்தால் வீடு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த சீதேவியர் குடும்பத்தில் வந்த அது வந்து சொல்ல போனால் இந்த 700 வருஷத்துக்கு முன்னால் அரசு வந்தாங்க. இவங்க யார் அப்படின்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பரம்பரையில் வந்தவங்க. வந்தவங்க உலகத்தை சம்பாதிக்கணும்னு ஆசைப்படல, மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னு ஆசைப்பட்டவங்க. இப்போ நவாபு காந்தியாக நியமித்தாலும் கூட அரசாங்க சலுகை எல்லாம் கொடுத்தும் எந்த அரசாங்க சலுகை எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளியவர்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள் தான் சலாஹுத்தீன் அய்யூப் என்று சொல்லக்கூடிய நம்முடைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய சீதேவி. இன்னும் சொல்ல போனா அவர் காலத்தில் நம்ம வாழ்றது நமக்கு கொடுத்த பெரிய கொடுப்பனை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நீதமான, ஒரு நேர்மையான, ஒரு உன்னதமான, இன்னும் சொல்ல போனால் அபூபக்கர் சித்திகனுடைய பரம்பரையில் வந்தவங்க. அவங்கள பத்தி கேள்விப்படாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த நோன்பு பிறன்னு வந்துருச்சுன்னா, ஹஜ்ஜு பிற வந்துருச்சுன்னா நம்ம பிறையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எந்த ஊர்ல என்ன சொன்னாலும் சரி, காசியார் என்ன சொல்றாரு அப்படிதான் கேட்போம். ஏன்னா காந்தியார் அறிவிப்பே அரசாங்கத்தின் இறுதி அறிவிப்பாக நமக்கு சொல்லப்படுகிறது. அந்த காந்தியாருடைய மகத்துவத்தை நமக்கு தெரியும். அவருக்கு ரெட் லைட் வச்ச கார் கொடுத்தும் வேண்டான்னு சொல்லிட்டு படவு படவு சொந்த காரில் கூட வரமாட்டார். ஒரு லொக்காலிட்டி டிவிஎஸ் பெட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிவிஎஸ் பெட்டி தான் அவர் தன்னந்தனியாக வருவாங்க. எந்த விழாவுக்கு கூப்பிட்டாலும் அந்த நம்ம ஒரு காந்தியாச்சே நமக்கு ஒரு கார் வச்சு கூப்பிடணுமே அப்படின்னா படவு படப்பதை விரும்பினதே கிடையாது. சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த டிவிஎஸ் பெட்டியில அவங்களே தனியாக வருவாங்க. வந்து கலந்துக்கிட்டு ஏதாவது அன்பளிப்பு கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு லஞ்சமாயிருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாங்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா காந்தியார் அவர்கள் பணி செய்ததற்காக அரசாங்கம் ஊதியம் கொடுத்தது, அதையும் வேண்டாம் என்று சொன்னார்கள். அரசு வீடு கொடுத்தது, அதையும் வேண்டாம் என்று சொன்னார்கள். இவங்களுடைய மகத்துவத்தை தெரியாத ஆள் யார் அப்படின்னா இஸ்லாத்தை கூறு போட்டான் பார்த்தீங்களா, தௌஹீத் அப்படிங்கிற பேரில், குழப்பவாதிகள் என்கிற பேரில், நபி வழியில் நாங்கள் பின்பற்றுறோம் பேரில் இந்த அல்ற சில்லறைங்க தான் இவங்களை குறை சொன்னாங்களே தவிர இஸ்லாமிய ஒட்டுமொத்த மக்களும் இவர்களை நன்மக்களாகவே பார்த்தார் என்று சொன்னால் நல்ல மதிப்புள்ளவங்க. இன்னைக்கு கூட இன்னைக்கு கல்யாண திருமணம் முடிக்கணும்னா தஃப்தர் எங்கிருந்து வருது அப்படின்னா அவங்கள்ட்ட தான் வருது. இந்த தஃப்தருக்கு பார்த்தீங்கன்னா காசு ஒன்று பெருங்கொண்ட காசு வாங்குறது இல்லை. ஒரு தலாக் விஷயமோ அல்லது வேறு எந்த விஷயமோ போனீங்கன்னா கூட அங்கே ஃபார்ம் அவங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்களே தவிர நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நினைச்சிருந்தா அது எப்படிப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னா காசு சம்பாதிக்க நினைச்சா தினம்தோறும் பல ஆயிரம் அல்ல பல லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய இடம் அந்த இடம். ஆனால் அந்த இடத்தில் 10 பைசா கூட புழக்கங்கள் இல்லாமல் யாரிடத்திலும் கை நீட்டாமல் ஒரு உன்னதமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான் இந்த சலாஹுத்தீன் அய்யூபி, சலாஹுத்தீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம டவுன் காசி அவர்கள். வயது முதிர்ந்தவர்கள் ஆகிவிட்டார். கிட்டத்தட்ட 70 75க்கு மேலே கடந்திருக்கும். அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வாழ்நாள் சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு விருதை வந்து கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஜமாத்துல் உலமா முடிவு பண்ணியிருக்குது. அந்த விருது எங்க கொடுக்குறாங்க அப்படின்னா நம்முடைய நியூ காலேஜுடைய அந்த மண்டபத்தில் வச்சு கொடுக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் மகரிபுக்கு பிறகு அந்த நிகழ்வு நடக்குது. அப்படி ஒரு நல்லோர்களை நாம் கௌரவிக்கிற பொழுது இது அல்லாஹ் ரசூலுடைய செயல்பாடு. அந்த செயல்பாடை மூமின் நினைச்சிடும் அப்படின்னா ஒரு நல்லவருக்கு ஒரு செயல்பாடு ஏற்பாடு செய்து அந்த விருதை வழங்க இருக்கிறார்கள். அந்த விருது வழங்கும் விழாவில நாம் எல்லாம் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் காலத்தில் நாம் வாழ்வதென்பது மிகப்பெரிய கொடுப்பனை. அவரை பார்க்கிறது, அவங்களோட முசாபா செய்கிறது, அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களை மகிழ்விக்க செய்வது என்பதுங்கிறது ஒரு சுன்னத்தான காரியம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு ஜமாத் உலமா இந்த ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று மகரிப் பிறகு இந்த நியூ காலேஜ் நடைபெறக்கூடிய அந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கும் விழாவில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்லோர்கள் இந்த உலகத்தில் எப்படி புகழோடு வாழ்ந்து புகழோடு மறைந்து நாளை மறுமையில் புகழோடு எழுப்பப்படுவார்களோ அதுபோடு புகழோடு வாழ்ந்து புகழோடு மறைந்து நாளை புகழுக்குரிய மக்களோடு அல்லாஹ் நம்மையும் எழுப்புவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.